அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் reiki தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி வீட்டில் வந்து இந்த அறிகுறிகள் இருந்தால் உங்கள் வீட்டில் தீய சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜி இருப்பது என்பது உறுதி அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து தீய சக்திகள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது நம்ம வீட்டில் வந்து இயல்பான நிலையிலிருந்து ஒரு சில மாறுபட்ட நிகழ்ச்சிகளை வச்சே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். முதல்ல தீய சக்திகள் என்றால் என்ன அப்படின்னு சொன்னால், தீய சக்திகள் அப்படின்றது நெகட்டிவ் எனர்ஜி. அதாவது நம்மளுடைய பாசிட்டிவான விஷயங்கள்லேருந்து எதிர்மறையான விஷயங்கள் நம்முடைய வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் நடக்கிறது, அல்லது ஏதாவது ஒரு நிகழ்வுகள், விரும்பத்தகாத நிகழ்வுகள் திரும்ப திரும்ப நிகழ்கிறது. ஏதோ ஒன்று ரெண்டு நிகழ்ந்தால் அதை வந்து நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அதே திரும்ப திரும்ப அது ஏற்படும் பொழுது அது நிச்சயமாக அதை பார்க்க வேண்டியது இருக்கும். மேலும் அது எப்படி பாதிப்பாகிறது என்பதை பற்றியும் பார்க்க வேண்டியது இருக்கும். மேலும் நம்மளுடைய வீடு என்பது வெறும் கட்டிடம் இல்லை, அது ஒரு சக்தி மையம். அந்த சக்தி மையத்தை நாம் பவர் செய்வதன் மூலமாக அது மறுபடியும் பழைய நிலைக்கு நம்முடைய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் ஆன்மீக பெரியவர்கள், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வீடு கிரக பிரவேசத்தில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்கிறாங்க, எவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள் செய்கிறாங்கன்றது நமக்கு தெரியும். நாம் சொல்லக்கூட இந்த பத்து அறிகுறிகள் வீட்டில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் தீய சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம்தான். ஒன்று, வீட்டில் வந்து அடிக்கடி பொருள்கள் உடையிறது, இது ஒரு முக்கியமான தீய சக்திக்கான ஒரு அடையாளம்தான். சில்லறையான பொருள்கள் வீட்டில் சின்ன சின்ன பொருள்களாக இருக்கிறது அப்பப்போ அப்பப்போ விழுந்து உடையிறது, பிளவாகிறது, இந்த மாதிரி நமக்கே தெரியும், என்னடா இதெல்லாம் இன்றைக்கி திடீர் திடீர்னு நடக்குது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ரெண்டாவது, விளக்குகள் அடிக்கடி பளபளக்கும் அல்லது பளிச்சிடும், மின்னி மின்னி. இன்னும் நம்மளுடைய வீட்டில் வந்து லைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி எரியாது, திடீர்னு குறைஞ்சி குறைஞ்சி அதிகமாகும். இதெல்லாம் வந்து தீய சக்திகளுக்குரிய அறிகுறிகள் தான். இது இல்லாமல் வீட்டில் வந்து விளக்குகள் வச்சோம்னா விளக்குகள் பிரகாசமாக எரியாது. இதெல்லாம் நம்ம ஒரு முக்கியமான அறிகுறிகள் இது. மூணாவதாக வந்து செடிகள் வாடுறது. செடிகளை வந்து நம்ம எவ்வளோ தான் பராமரிப்பு நல்லா பண்ணால் கூட செடி வந்து தொட்டி செடிகள் எல்லாமே நான் தண்ணியெல்லாம் கரெக்டாக ஊற்றி சிறப்பாக வச்சா கூட செடிகள் வந்து வாடிடும். இதுவும் மூணாவதாக நம்ம செடிகள் வாடுனா தீய சக்தியில் இருக்கிறதுக்கான அடையாளம் தான். நாலாவது, வீட்டில் உறவுகளில் சிக்கல். அடிக்கடி எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள், மன அழுத்தம், வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாவே நமக்கு வந்து ரொம்ப பெஜாராக இருக்கும், ரொம்ப சி சிரமமாக இருக்கும். வீட்டுக்கு ஏன்டா வந்தோம் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தோணும். அந்த சமயத்தில் வீட்டில் வந்து நிச்சயமாக தீய சக்தி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அஞ்சாவதாக, தூக்கம் வந்து கெடும். கனவுகளில் நிறைய தொந்தரவுகள் பண்ணிகிட்டே இருக்கும். கெட்ட கனவுகள் தூக்கத்தின் போது திடீர்னு அப்படின்னு விழிப்பு வரும்.
எதுவே நமக்கு வந்து எந்த ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாமல் திடீர்னு தூக்கம் கலையும், ராத்திரியில் திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் வர மாதிரி தோணும். இதெல்லாம் வந்து தீய சக்தியில் இருக்கிறதுக்கான அறிகுறிகள் தான். ஆறாவது, வாஸ்து பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட்டிருந்தாலும் இந்த மாதிரி தீய சக்திகள் இருப்பதற்கான நெகட்டிவ் சக்திகள் இருக்கிறதுக்கான அறிகுறி தான். குறி குறிப்பாக வடகிழக்கு, தென்மேற்கு இந்த மூலைகளை நாம் நிச்சயமாக கவனிக்கணும். இந்த மூலைகள் வந்து நம்மளுடைய கவலைகளை மாற்றம் செய்யக்கூடிய மூலைகள் தான் இது. அது எந்தவித சந்தேகமும் இல்லை. வடகிழக்கு பகுதியும் தென்மேற்கு பகுதியும் நம்ம வந்து நிச்சயமாக சுத்தமாக வச்சுக்கணும். அப்புறம் நிறைய வாஸ்து பிரச்சனைகள்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். ஏழாவதாக, வீட்டில் வசிப்பவர்களுடைய தீமைகள். அடிக்கடி மண்ணில் வந்து வீட்டில் வந்து ஒரு வாசனை திடீர்னு ஒரு துர்நாற்றம் வீசுறது, இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு இனம் புரியாத வீட்டில் வந்து தீமைகள் நடக்கிற மாதிரி ஒரு நமக்கு வந்து தோன்றது, இதெல்லாம் வந்து தீய சக்திகள், நெகட்டிவான சக்திகள் இருக்கிறதுன்னு தான் அர்த்தம். எட்டாவதாக, பூஜை அறை சரியாக வேலை செய்யாது. தீபம் நம்ம வந்து தீபம் ஏற்றினா தீபம் எரியாது ஒழுங்காக. எந்த திரியும் ஒழுங்காக இருக்கும், எண்ணெயும் ஒழுங்காக இருக்கும். விளக்கு போ போட்டோம்னா பிரகாசமாக எரியாது, மெதுவாக மங்கலாக தான் எரியும். நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், ஏன் என்ன இந்த இந்த இப்படி எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் திடீர்னு வீட்டில் வந்து பல்புகள்லாம் பீஸ் போகும், நிறைய வந்து வெளிச்சங்களே இருக்காது. இந்த மாதிரி இருக்கிறது தீய சக்திகளுக்கான அறிகுறி. ஒன்பதாவதாக, வாசல் அருகில் வந்து பூனை, நாய் இதெல்லாம் அடிக்கடி குரைச்சிட்டு இருக்கக்கூடியது. இது வந்து கால சக்தியை உணர்த்தக்கூடிய ஒரு நிலை. வாசலுக்கு பக்கத்தில் எப்பயாவது திடீர்னு பார்த்தா நாய் குரைக்கும். நம்ம போய் முடுக்கி விட்டுவிட்டு மறுபடியும் வந்தோன்னா மறுபடியும் நாய் குரைக்கும். இதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை நாய்கள் உணரக்கூடியதாக இருக்குது. இந்த ஜீவராசிகளில் மிக வேகமாக உணரக்கூடியது அப்படின்னு சொன்னால் நாய்கள் வந்து கெட்ட சக்திகள் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து இருக்காது. அங்கே வந்து அதை பார்த்து குரைச்சிட்டு இருக்கும். இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். வீட்டில் வந்து பாம்பு அல்லது பாம்பு தோல் வந்து உரிச்சி இருக்கிறது, இதெல்லாம் வந்து தீய சக்தி இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பாம்பு நுழைஞ்சிரும். எப்போ பார்த்தாலும் பாம்பு அடித்து வெளியே வெளியே போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் தீய சக்திகளை வந்து இருக்கிறதுக்கான அறிகுறி, நெகட்டிவ் சக்திகள் இருக்கிறதுக்கான அறிகுறி தான். இதுக்கு நம்ம இது தீய சக்திகள் எங்கேருந்து வருது, இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் பழைய மரபுகள், வாஸ்து பிழைகள், இதனால் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நம்மளுடைய தீய ஆவிகளினுடைய ஏதாவது ஒரு சேட்டைகளாக கூட இருக்கலாம். அப்புறம் யாராவது முன்னோர்களுடைய சாபங்கள் இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். பூதவாசல் அல்லது ஆவி நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு தீய சக்திகள் இருக்கலாம். கெட்ட எண்ணங்கள் மற்றும் மனநிலைகளால் கூட நம்ம வந்து தீய சக்தியினால் நெகட்டிவான சக்திகள் வந்துடும்.
தீய சக்திகளை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா தீய சக்திகளை அகற்றுறதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. ஒரு சில எளிமையான விஷயங்கள் செஞ்சாவே தீய சக்திகள் மிக வேகமாக போயிடும். லெமன் வந்து சுற்றி போடுறது அல்லது லெமனை அறுத்து வீட்டு வாசலில் வைக்கிறது தீய சக்திகளை அகற்றக்கூடியது தான். அப்புறம் மிளகாய் சுற்றுதல் அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. இது வந்து சாதாரண விஷயம். மிளகாயையும் உப்பையும் லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கிட்டு வீட்டு வாசப்படியில் வீட்டில் இருக்கிறவங்கள உட்கார வச்சு சுற்றி அடுப்பில் போட்டோம்னாலும் தீய சக்திகள் மிக வேகமாக வெளியே போகும். கற்பூரம், பச்சை கற்பூரங்கள் இதெல்லாம் வீட்டில் வைக்கிறது அல்லது பற்ற வைக்கிறது இந்த மாதிரி செஞ்சாலும் தீய சக்திகள் உடனே வெளியே போகும். அப்புறம் குங்குமம், சந்தனம், மஞ்சள், நவதானியங்கள் இவைகளெல்லாம் வந்து பரிகாரங்கள் தான். குங்குமம் வந்து வீட்டில் வந்து வீட்டு வாசலில் தெளிக்கிறதோ அல்லது சந்தனத்தை வந்து வீடு வீட்டில் வந்து தெளிக்கிறதோ மற்றும் மற்றும் இந்த மஞ்சளை வந்து கரைச்சி வீட்டுக்கு முன்னாடி நம்ம ஊற்றி விடுறது, அப்புறம் மஞ்சளை வந்து தெளித்து விடுறது, அந்த நவதானியங்கள்லாம் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் கொட்டி வைக்கிறது, இதெல்லாம் வந்து சுத்திகரிப்புக்கான முறை. இது மட்டும் இல்லாமல் கிழக்கு நோக்கி பஜனை மந்திரங்கள் செஞ்சாலும் நிச்சயமாக போகும். இது இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஹீலிங், reiki ஹீலிங் இதன் மூலமாகவும் வீட்டினுடைய ஆற்றலை தூய்மை செய்யலாம், சாதாரணமாக தூய்மை செய்யலாம். அடுத்தது வாஸ்து கலசம், கணபதி ஹோமம், ந நவரத்தன கற்கள் வைக்கிறதுனாலையும் தீய சக்திகள் வராது. சக்திகளை எடுக்கிறதுக்கான விஷயம் சொல்லியாச்சு. இப்போ நல்ல சக்திகளை ஊட்டக்கூடிய சக்திகள் அப்படின்னு சொன்னால் தினசரி வீட்டில் வந்து தீபம் எரிஞ்சிட்டு இருக்கிற வீட்டில் நல்ல சக்திகள் எப்பயுமே இருக்கும். கிறிஸ்டல் குவார்ட்ஸு, ஹிமாலயன் உப்புக்கல் இதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது, ஹிமாலயன் உப்புக்கல்லை வந்து நம்ம குளிக்கும் பொழுது தண்ணியில் கொஞ்சோண்டு போட்டு குளித்தோம்னா நிச்சயமாக வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். கோசலை பஞ்சகவியம் கொண்டு புனிதப்படுத்துறது மிக மிக நம்ம இந்திய கலாச்சாரத்துக்கு இது ஒரு முக்கியமானது. பஞ்சகவியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் இருக்குது. இந்த மாட்டினுடைய மாட்டிலிருந்து வரக்கூடிய அஞ்சு பொருள்கள், அது வந்து கோமியம், சாணம், அப்புறம் நெய், இந்த மாதிரி அஞ்சு பொருள்களை சேர்த்தி நாம் வந்து பஞ்சகவியம்னு பேர். அது வந்து மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. அது வீட்டில் தெளித்தாலும் நிச்சயமாக பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். சாத்வீக உணவுகள் இவையெல்லாம் வந்து நிச்சயமாக வீட்லேயும் நமக்கும் அற்புதமான ஒரு நல்ல பாசிட்டிவான நெகட்டிவ் கொடு பாசிட்டிவான விஷயங்கள் நெகட்டிவ்களை தள்ளிட்டு பாசிட்டிவான விஷயம் கொடுக்குது. நம்முடைய வீடு எப்பொழுதும் ஒரு உறவாக இருக்கட்டும். தீய சக்தியை கண்டறிந்து இதை தீர்த்தால் வாழ்க்கை நிச்சயமாக அமைதியாகும். தினசரி ஆன்மீக பராமரிப்பு முக்கியமான விஷயம். இதெல்லாம் செய்யும் பொழுது நம்முடைய வீடு எப்பயுமே ஒளிமயமான வீ வீடாக இருக்கும். இருண்ட வீடு இல்லாமல் ஒளியான வீடாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட விஷயங்கள் தீய சக்தி இருந்தால் மட்டும்தான் இதை செய்யணும்னு அவசியம் கிடையாது. நம்ம நல்ல சக்தி இருக்கும்போதே இந்த மாதிரி முறைகளை கடைபிடிக்கும் போது இன்னும் அபரிதமான நல்ல சக்திகள் வரும். எல்லாத்த விட பெஸ்ட்டான விஷயம், சாம்பிராணி புகையை வந்து போடும் பொழுது வீக்லி ஒன்ஸு நம்மளுடைய அந்த வீட்டில் ஒரு பழக்கமாகவே வச்சுக்கணும். சாம்பிராணி புகை போடுறது, வீட்டை அடிக்கடி துடைக்கிறது, வீடை துடைக்கும் பொழுது பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி துடைக்கிறது, இதெல்லாம் வந்து இயல்பாகவே தினமும் ஊதுபத்தி பற்ற வைக்கிறது, விளக்குகளை பற்ற வைக்கிறது, இந்த விஷயங்கள் செஞ்சாவே நூறு சதவீதம் வீடானது ஒளி மிகுந்த வீடாகும் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.